இதுதான் வீடு.
Bro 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 bro.
தம்பி, நீங்க யாரு?
போலாமா?
நான் யாரா? சாமி சரணம்.
வாப்பா. என்ன ஃப்ளைட் லேட்டா?
ஆ ஆமாங்க சாமி.
ரத்தன ஐயா பையன்.
ஓ, சின்ன வயசுல பார்த்தது. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்க.
உங்கள் அப்பா இருந்த வரைக்கும் எங்களுக்கு எல்லாமே அவர் தான். அண்ணாவை எங்ககிட்ட கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு.
ஆ அண்ணாவை மட்டும் தான் கொடுத்துட்டு போனாரா, இல்லை நான் வந்தால் தர சொல்லி அமௌண்ட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காரா? என்ன சாமி சொல்லிட்டு போங்க சாமி. ஆ ஆமாம், விஸ்வா எங்க?
உள்ள மீட்டிங்ல இருக்காரு.
எது மீட்டிங்கா? ப்ரோ ப்ரோ
ஏ,
ஏதோ மீட்டிங் சொன்னீங்க, பீடா கடை வச்சிருக்கணும்னு கூட போய் பேசிகிட்டு இருக்கான்.
அவங்கெல்லாம் பீடா கடைக்காரங்க இல்லை, பெரிய ரவுடிங்க, தாதாங்க.
ரவுடிங் கூட விஸ்வா என்ன மீட்டிங்கு?
இனிமே இதெல்லாம் பண்ணக்கூடாது, விட்டுருங்க அப்படின்னு விஸ்வா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு.
நாங்க வேணா மாசம் மாசம் பணம் கொடுத்துறோம் பாய்.
என்ன ப்ரோ கோலம் இது? மொத்தமாக மாறி வேற ஆளாக நிற்கிற. அப்பா இருந்தோன்னே வர முடியாது தெரியும், ஆனால் இங்கே தங்கிடும்னு நினச்சி கூட பார்க்கல. இதெல்லாம் வேணாம் ப்ரோ, வா போயிடலாம்.
எங்கே போக சொல்கிற? இது ஒரு வழி பாதை, திரும்ப போகிறது உயிர் மட்டும்தான். ஒரு தடவை கைக்கு கத்தி வந்துருச்சுன்னா ஒன்று காக்கும், இல்லை அழிக்கும். ஆனால் அதை விட மட்டும் முடியாது.
வா பீமா, சொல்லு.
ஒருத்தனை கொன்னு உன்னை மினிஸ்டர் ஆக்குன்னு எனக்கு உன்னை கொன்னு இன்னொருத்தனை மினிஸ்டர் ஆக்க ரொம்ப நேரம் ஆகாது.
என்னாச்சு பீமா?
அந்த விஸ்வா நம்மளை மீறி வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கான். ஒன்றும் பண்ணாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன பண்ண சொல்ற? தலைவன் தலைவன் சொல்லி ஒரு கூட்டமே அவனை தலையில தூக்க வச்சு கொண்டாடிட்டு இருக்கு. கொஞ்சம் விட்டா அவன் இன்னொரு அண்ணாவாயிடுவான் போல இருக்கு.
ஆத்திரத்தால் அவனை அழிக்க முடியாது, அறிவால மட்டும்தான் அவனை அழிக்க முடியும். அரசியல் அறிவால.
आइए, आपका स्वागत है। आइए आइए, पधारिए।
மாப்பிள்ளை பாரு, ஜோடி அச்சி है ना? हाँ?
இங்க எதுக்கு வர சொன்ன?
அங்கே பாரு, மகாராஷ்டிரியன்ஸ் இல்லாதவங்கள மும்பையிலிருந்து வெளியேற சொல்லி ராஷ்ட்ரிய கட்சிக்காரங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
அதுக்கு என்ன இப்போ என்ன சொல்ல வர்ற?
இது மாட்டுங்க ஏரியா. இங்கே மகாராஷ்டிரியன்ஸ் ரொம்ப கம்மி. தமிழ்காரங்க, பிஹாரின்னு அதர் ஸ்டேட்ல இருந்து வந்தவங்க தான் ஜாஸ்தி இருக்காங்க. இங்கே இப்போ மகாராஷ்டிரியன்ஸ்க்கும் மற்றவங்களுக்கும் பெரிய கலவரம் நடக்க போகுது. அதை தடுக்க விஸ்வா இங்கே கண்டிப்பாக வருவான். அப்போ தான் நாங்கள் விஸ்வாவை கொல்ல போகிறோம்.
விஸ்வா இங்க எப்படி
வருவான்? கண்டிப்பாக வருவான். இந்த மக்களுக்காக.
இதுல நான் என்ன பண்ணும்?
ஒன்றும் பண்ண வேணாம். நாங்கள் விஸ்வாவை கொலை பண்ணுற வரைக்கும் இங்கே எந்த போலீஸும் வராமல் பார்த்துக்க வேண்டியது தான் உன் வேலை.
ம், பிளான் என்ன?
இவங்கெல்லாம் பீமாபாய், மினிஸ்டர் கிருஷ்ணாஜியோட ஆளுங்க. நீ கிளம்புனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு கேங்காக பிரிஞ்சு ஒரு கேங் கீழே நடக்கிற மீட்டிங்குள்ள ராஷ்ட்ரிய கட்சிக்காரங்க மாதிரி உள்ளே போயிடுவாங்க. இன்னொரு கேங் வேடிக்கை பார்க்குற மக்களோட மக்களாக கூட்டத்தில் சேர்ந்துருவாங்க. அவங்கவுங்க பொசிஷன்ஸ் போன உடனே மக்களோட வேடிக்கை பார்த்துட்டு இருந்த நம்ம ஆளுங்க கல்ல மீட்டிங்கில் யார் மேலேயாவது வீசுவாங்க. அங்கே ஒருத்தர் அடிபட்ட உடனே மீட்டிங்கில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் பயந்து சிதறி ஓடுவாங்க. ஆனால் அங்கே கட்சிக்காரங்கள மாதிரி உள்ளே போன நம்ம ஆளுங்க அஞ்சு பேரும் மக்கள் கூட்டத்தில் பெட்ரோல் குண்டை வீசி தாக்க வர மாதிரி வருவாங்க. இவங்களோட மற்றவங்களும் சேருவாங்க. அப்போ தான் இங்கே மகாராஷ்டிரன்ஸ்க்கும் மற்றவங்களுக்கும் பெரிய கலவரம் ஆரம்பிக்கும். பீமாபாய், விஸ்வாவை பற்றி மறந்துடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
मैं राजू बोल रहा हूँ। तुम? हाँ, मैं राजू बोल रहा हूँ। तुम?
விஸ்வா பாய், நான் வீடியோ குமார் பேசுகிறேன்.
சொல்லு குமார்.
அங்கே மாட்டுங்க ஏரியாவில்.
Hello hello Kumar, hello.
சித்தப்பா,
மாட்டுங்கால பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்கான். நீ என்னன்னு போய் பாரு.
ஏ வண்டி திருப்பு. சரிங்க.
இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு போலீஸ்காரன் கூட வரல.
சொன்னோம்யா.
அப்புறம் ஏன் வரல?
जगह छोड़िए। अरे शांत हो जाइए आप लोग।
அங்க என்ன பிரச்சனை?
ஐயா, யார் யாரெல்லாம் மகாராஷ்டிரன்ஸ் இல்லையோ அவங்களாம் உடனே வெளியில அனுப்ப சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டல்ல எரிச்சிருவன் மிரட்டுறானுங்க. சில்லானா மத் பாய் சாப் ருக்கியே சில்லானா மத்.
रहने दीजिए, आप छोड़िए, टांग मत अड़ाइए आप। नहीं, हट जाइए।
விஸ்வாபாய், இதுல நீங்க தேவையில்லாம தலையிடாதீங்க.
ம், அங்கிருந்த எல்லாரையும் தான் காப்பாற்றி கொண்டு வந்திருக்கோம். இதுல யாரு தமிழன், யாரு மகாராஷ்டிரியம், பீகார் யாரு, யூபி யாருன்னு எனக்கு தெரியாது. உன்னால கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடி, கண்டுபிடிச்சு நீயே கொல்லு. இவா பார், இந்த ரத்தத்துல தெரியுதா உனக்கு இவன் மகாராஷ்டிரனா இல்ல யாருன்னு தெரிஞ்ச கொல்லு. ஒரு தப்பும் பண்ணாத அந்த குழந்தை முகத்துல உனக்கு ஏதாவது தெரியுதா? தெரிஞ்ச கொல்லு. இங்க இருக்கிறவங்க யாராவது உனக்கு தெரியுமா? யாராவது உனக்கு எதிரியா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன ஒரு தப்பு பண்ணாத இவங்க சாகணும்? யார் சுயநலத்துக்காக வாழ்றதுக்காக தான் மனுஷன் உருவாக்கினா ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம். செத்ததுக்கு அப்புறம் எல்லாம். ம், இன்னைக்கு இவன் பீகார்காரன் தமிழ் இருந்து வெளியே போக சொல்லி அவங்களை அடிக்கிறீங்க. நாளைக்கு அவன் ஊர்ல ஓ அண்ணனையும் தம்பி இப்படிதான் போட்டு அடிச்சு விரட்டுவான். இது அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். நீ வேற நாட்டுல இவங்க வேற நாட்டுல இல்லடா, ஒரே நாடு இந்தியா. யார் வேணாலும் எங்க வேணாலும் வாழ உரிமை இருக்கு. இதுக்கப்புறமும் உனக்கு இவங்களை கொல்லணும்னு தோணுச்சுன்னா போ, போய் கொல்லு போ.
சம்பத், அந்த பிரெட் கொஞ்சம் கூட.
ஆ ஓகே.
அந்த குழந்தை.
ஆ சரி.
அந்த பிஸ்கெட் எடு.
तुम्हारी शादी नहीं हुई, मुझे इसकी कोई चिंता नहीं है। भगवान ने तुझे बचा लिया, मेरे लिए ये बहुत बड़ी बात है।
இந்தாங்க.
சம்பத் இங்கே கொடு.
மெதுவா.
வேண்டாங்க, கொஞ்சம் விஷம் இருந்தா கொடுங்க. எல்லாரும் அதை சாப்பிட்டு சாகுறோம். நாளைக்கே இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு எல்லாரையும் அனுப்பிச்சிருவாங்க. போக இடம் இல்லாம ரோட்ல நின்று பிச்சை எடுக்கிறதுக்கு விஷம் குடிச்சு செத்துடுறோங்க.
இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லா சொந்தங்களும் கிடைக்கிறது இல்லை. என்ன மாதிரி சில பேருக்கு அம்மா அப்பா இல்லை, உங்களில் சில பேருக்கு அண்ணன் இல்லை, தங்கச்சி இல்லை. அதனால தான் ஆண்டவன் இவங்களை நமக்காக அனுப்பியிருக்கான். நம்மளால் இவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்னு தெரியல, ஆனால் இருக்கிறத கொடுப்போம்.
அங்கிள் அங்கிள், இவ்வளோ நான் வீட்டுக்கு கூட்டு போவா?
எங்க வீட்டுக்கு வாங்க. நீங்களும் வாங்க. பார்த்து பார்த்து.
आइए आइए।
அண்ணாவே மிஞ்சிட்டீங்க தம்பி.